Welcome to HRB Riya Channel. பாருங்கள், இது தான் நொச்சி இலை. இந்த இலையை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க. இந்த இலைய சளி பிடிச்சாக்கா இந்த இலைய கொண்டு வந்து ஒரு துணியில் பரத்தி வச்சு மணலை கேஸ் அடுப்பில் வறுத்து போட்டு ஒத்து கொடுத்தாக்கா சளி உடனே முறிஞ்சிடும், பூரண ஆரோக்கியம் கிடைக்கும். குழந்த பெற்றவங்க பச்சை உடம்பா இருக்கக்குள்ள இந்த இலைய கொண்டு வந்து நல்லா ஒத்தடம் கொடுத்தாக்கா முதுகு முள்ளில் உள்ள வலி, இடுப்பு வலி எல்லாம் குணமாகும். இது ஒரு நல்ல அருமருந்துங்க. இதை நீங்களும் பயன்படுத்தி பாருங்கள். இந்த இலைய எங்கே கண்டாலும் விடாதீங்க. இந்த வர்றது மழை நாள், குழந்தைகளுக்கும் சளி பிடிக்கும். இந்த இலையால் ஒத்து கொடுத்தாக்கா சளி, ஜுரம் எல்லாம், காய்ச்சல் எல்லாம் போயிடும். ஒரு நிகழ்ச்சி எல்லாமே போயிடுங்க. இந்த இலைய எங்கே பார்த்தாலும் நொச்சி இலை ஒரு வீட்டுக்கு ஒரு செடி இருக்குது, அவசியம் இருக்குன்னு நான் கொஞ்சம் நான் வச்சு வந்து வளர்த்துருக்குறேன். நிறையா இருந்துச்சு, வெட்டிட்டேன். மழை நாள் வந்தாக்கா துளிர் விட்டு நல்லா பெருசாக வந்துடும்ண்டு. நீங்களும் உபயோகப்படுத்தி பாருங்கள். இலைய நல்லா பொடி பொடிசாக அரிஞ்சு போட்டு எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கி அதில் கொஞ்சம் சோறு போட்டு வெங்காயம் போட்டு சோறு போட்டு வதக்கி இதை உள்ளுக்கும் சாப்பிட்லாம். நல்லா ஆரோக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன்.